ஹலோ, சொல்லுமா.
என்னங்க, நீங்க தான் ஒரு புது மொபைல் வாங்கிட்டீங்கல்ல? உங்க பழைய மொபைல நானு ஆன்லைன்ல ஆட் குடுத்து யாருக்காவது சேல் பண்ணிடவாங்க?
ஆ சரிம்மா, சும்மா தானே இருக்குது. ஏதாவது நல்ல ரேட்டுக்கு ஆன்லைனில் போட்டு விற்றுரு.
ஆ சரிங்க.
ஆ ஓகேம்மா.
Only 6 months old mobile, working in good condition. Amount எவ்ளோ போடலாம்? ஆ, கம்மியா போட்டா திட்டுவாரு. அவர்கிட்டயே கேப்போம்.
ஹலோ, என்னம்மா?
அது இல்லைங்க, இந்த மொபைலுக்கு ஆன்லைன்ல எவ்ளோங்க கேக்குறது?
ஒரு 15,000 ரூபா கேளுமா. எப்படியும் நம்ம போடுற ரேட்டை யாரும் கொடுக்க மாட்டாங்க. கம்மி பண்ண சொல்லி கேட்டாங்கன்னா ஒரு 5,000 ரூபா கம்மி பண்ணிக்கோமா.
ஆ சரிங்க.
ஆ சரிம்மா.
ஹலோ.
ஹலோ, யார் வேணுங்க?
மேடம், ஆன்லைன்ல மொபைல் சேல்னு போட்டிருந்தத பார்த்தேன் மேடம். அது நல்லா ஒர்க் பண்ணுதுங்களா?
ஆ, மொபைல் நல்லா ஒர்க் பண்ணுதுங்க. புது மொபைலுங்க. எந்த ரிப்பேரும் இல்ல. என் வீட்டுக்காரர் புது மொபைல் வாங்கிட்டாரு. அதான் இந்த மொபைல ஆன்லைன்ல சேல் பண்ணலாம்னு ஆட் போட்டோம்.
ஓ அப்படிங்களா? சரிங்க மேடம். எனக்கு அந்த மொபைல் ரொம்ப பிடிச்சிருக்கு. 15,000 ரூபாய் கொஞ்சம் அதிகம் மேடம். ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ண முடியுங்களா?
சரி, நீங்க முதல்ல வந்து பாருங்க. அதுக்கப்புறம் ரேட்டை பத்தி பேசிப்போம். என்னங்க, சரிங்களா?
சரிங்க மேடம், நான் நேர்ல வரேன். மொபைலை யாருக்கும் கொடுத்துறாதீங்க.
ஏங்க, நான் ஆன்லைன்ல ஆட் கொடுத்ததுனால நிறைய பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முதல்ல யார் காசு கொடுக்கறாங்களோ நான் அவங்களுக்கு மொபைலை கொடுத்துருவேன்.
ஐயோ மேடம், நான் எப்படியாவது வந்து வாங்கிக்கிறேன் மேடம். தயவு செஞ்சு யாருக்கும் கொடுத்துறாதீங்க.
எங்க வீட்டோட லொகேஷன் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதை பார்த்து சீக்கிரம் வந்துடுங்க.
சரி மேடம்.
ஓகேங்க.
ம்.
ஹலோ.
ஹலோ மேடம், நான் மொபைல் வேணும்னு உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன்ல. நான் நீங்க அனுப்பிச்ச லொகேஷனுக்கு வந்துட்டேன் மேடம். பச்சை கலர் பில்டிங்க்கு பக்கத்தில் நிற்கிறேன் மேடம்.
அப்படியா? அந்த பச்சை கலர் பில்டிங்க்கு எதிர ஒரு ப்ளூ கலர் பில்டிங் இருக்கு பாருங்க. அந்த கேட்டை திறந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வாங்க.
சரிங்க மேடம்.
ம். வாங்க. நீங்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு கால் பண்ணியிருந்தேன்ல, அது நான் தான் மேடம்.
அது நீங்க தானா?
ஆ, ஆமா மேடம். மொபைல் வாங்கிட்டு போலான்னு வந்தேன் மேடம்.
ஓ, அப்படியா? சரி, காசு எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ஆ, காசு எடுத்துட்டு வந்திருக்கேன் மேடம். அந்த மொபைலுக்கு ரூ. 15,000 கொஞ்சம் அதிகம் மேடம். கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏங்க, நான் தான் ஃபோன்லயே உங்களுக்கு சொன்னேன்ல. சரி, இவ்ளோ தூரம் நேர்ல வந்து கேக்குறீங்க. ஒரு 10,000 கொடுங்க.
மேடம், 5,000க்கு தரீங்களா?
என்னது, 5,000க்கா? முடியாதுங்க. ஏங்க, அது புது மொபைலுங்க, நல்லா ஒர்க் பண்ணுது. கொஞ்சம் இருங்க, மொபைல பாருங்க, அப்புறம் பேசிப்போம்.
ம்.
இந்தாங்க, இந்த மொபைல நீங்களே செக் பண்ணி பாத்துக்கோங்க.
மொபைல் புதுசு மாதிரியே இருக்கு மேடம்.
2 நாளைக்கு முன்னாடி தான் என் வீட்டுக்காரர் புது மொபைல் வாங்குனாருங்க.
ஆ.
அதான் இந்த மொபைல வித்துடலான்னு ஆன்லைன்ல ஆட் போட சொன்னாரு. இந்த மொபைல 15,000க்கு விக்க சொன்னாரு. நீங்க கேட்டதுனால 10,000க்கு குடுக்கறேன்னு சொன்னேன். நீங்க என்னடான்னா 5,000க்கு கேக்குறீங்க.
மேடம், நான் ரோடு ரோடா தள்ளுவண்டியில காய்கறி வித்துட்டு இருக்கேன். எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா மேடம். எங்களோட அப்பா அம்மா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க மேடம். நான் 10வது வரைக்கும் தான் படிச்சேன். என் தங்கச்சிய நான் பெரிய படிப்பு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன் மேடம். என் தங்கச்சியோட ஆன்லைன் கிளாஸ்க்கு இந்த மொபைல் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும் மேடம். என் தங்கச்சியோட படிப்புக்காக தான் நான் இந்த மொபைலை வாங்கலான்னு இருக்கேன் மேடம். புதுசா மொபைல் வாங்குறதுக்கெல்லாம் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை மேடம். ஆன்லைன்ல ஏதாவது பழைய மொபைல் வாங்கலான்னு பார்க்கும்போது தான் உங்க மொபைலை பார்த்தேன். நேர்ல வந்து உங்ககிட்ட கேட்டு பார்த்தா கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பீங்கன்னு தான் ரூ. 5,000 எடுத்துட்டு வந்தேன் மேடம். நீங்க கேட்ட 10,000த்த நான் எப்படியாவது ரெடி பண்ணலான்னு பார்த்தேன். ஆனா எங்கேயுமே கிடைக்கல மேடம். நீங்க இதை ரூ. 5,000 கொடுத்தீங்கன்னா என் தங்கச்சி படிப்புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் மேடம். நீங்க கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க மேடம்.
இது என் வீட்டுக்காரரோட மொபைலுங்க. அவரு இத 10,000க்கு கம்மியா குடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாருங்க. அதான் எனக்கு என்ன சொல்றதுனே புரிய மாட்டேங்குது. சரி விடுங்க. நீங்க உங்க தங்கச்சியோட படிப்புக்காக தானே கேக்குறீங்க. 5,000 கொடுத்துட்டு மொபைல எடுத்துக்கோங்க. என் வீட்டுக்காரருக்கும் 2 தங்கச்சிங்க இருக்காங்க. உங்க தங்கச்சியோட படிப்புக்காக தான் நான் இத கொடுத்தேன்னு சொன்னா அவரு புரிஞ்சுப்பாருங்க. நீங்க எடுத்துக்கோங்க.
ஐயோ, ரொம்ப thanks madam.
பரவால்ல. இந்தாங்க.
மேடம், பேமெண்ட் போடுறேன். இதே நம்பர் தானே?
ஆ, அதே நம்பர் தான்.
அனுப்பிட்டேன் மேடம், செக் பண்ணிக்கோங்க.
ஆ, சரிங்க. உங்க தங்கச்சிய நல்லா படிக்க சொல்லுங்க.
ம்.
ஏன்னா இந்த காலத்துல ஒரு பொண்ணுக்கு படிப்புங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் ம்.
உங்க தங்கச்சி நல்லா படிச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும்னு நான் கடவுள வேண்டிக்கிறேன்.
தேங்க்ஸ்ங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ம்.
நீங்க செஞ்ச இந்த உதவிய நான் எப்பவும் மறக்க மாட்டேங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
சரி.